Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யாக்கோபு 1:5. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால், யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாதவருமாய் இருக்கிற தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். யாக்கோபு 1:5. மனிதர்களாகிய நாம் ஏதாவது ஒரு விதத்தில் குறைபாடு உள்ளவர்களாக இருக்கிறோம். அந்த குறையை, அந்த தேவையை நிவர்த்தி செய்ய மற்ற மனிதர்களிடம் செல்கிறோம், கேட்கிறோம். அந்த தேவையை பூர்த்தி செய்கின்ற அந்த குறைவை நிறைவு செய்கின்ற மனிதர்களும் நம்மை கடிந்து கொண்டுதான் நம்முடைய தேவைகளை சந்திப்பார்கள். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்தில் நம்முடைய தேவையை, குறைவை கேட்கும்போது அவர் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன், அதுவும் கடிந்து கொள்ளாமல் கொடுக்கிறவர். சாலமோன், தேவனாகிய கர்த்தாவே, இப்போதும் நான் இந்த ஜனத்திற்கு முன்பாக போக்கும் வரத்துமாய் இருக்கத்தக்கதாக ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் என்று கேட்டான். அப்பொழுது தேவன் சாலமோனை நோக்கி, இந்த விருப்பம் உன் இருதயத்தில் இருந்தபடியாலும் நீ ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உன் பகைஞரின் பிராணனையும் நீடித்த ஆயுளையும் கேளாமல், நான் உன்னை அரசாள பண்ணின என் ஜனத்தை நியாயம் விசாரிக்கத்தக்க ஞானத்தையும் விவேகத்தையும் நீ கேட்டபடியினாலும், ஞானமும் விவேகமும் தந்திருக்கிறதும் அல்லாமல் உனக்கு முன் இருந்த ராஜாக்களுக்காகிலும் உனக்கு பின் இருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன் என்றார். கர்த்தரிடத்தில் ஞானத்தை கேட்டபோது கர்த்தர் சாலமோனை கடிந்து கொள்ளாமல் அவன் கேட்டதையும் கேட்டதை விட அதிகமாகவும் கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்கிறார். மேலும் என் நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். உடலில் குறைபாடு இருந்தவர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டபோது அவர் அந்த குறையை அற்புதமாய் அதிசயமாய் நிவர்த்தி செய்தார். திராட்சை ரசம் குறைபட்டது, உணவு குறைவுபட்டது, கண் பார்வை வேண்டியிருந்தது, கால்கள் நடக்க வேண்டி காத்திருந்தார்கள், சுகம் தேவைப்பட்டது. இவைகள் எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்தார். எனவே நாம் தேவனிடத்தில் அனுதினமும் நம்முடைய தேவைகளை, நமக்கு இருக்கிற குறைகளை அவருக்கு தெரிவிப்போம். அதனால் அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் வெற்றி வாழ்க்கை வாழ்வோம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்ற வார்த்தையின்படியாக இந்த நாளில் நாம் அவருடைய நாமத்தினாலே கேட்கின்ற யாவையும் அவர் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுப்பாராக. ஆமென்.
ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்றும், கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்ற வார்த்தையின்படியும் இந்த பூமியில் உம்முடைய நாமத்தை அறிந்து கொண்டு உம்முடைய நாமத்தை தொழுது கொண்டு உமக்கு பயந்து விசுவாசத்தோடு வாழ்ந்து வருகிற எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் உள்ளார்ந்த மனிதர்களை அறிந்து கொள்கிற அறிவையும் வெளிப்பாட்டு வரங்களையும் தேசத்திலும் எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் மத்தியிலும் வரப்போகின்ற காரியங்களையும் நடைபெறப்போகின்ற காரியங்களையும் அறிந்து கொள்கின்ற தெரிந்து கொள்கின்ற கிருபையின் வரங்களையும் வேதத்தில் உள்ள ரகசியங்களை அறிந்து கொள்கிற அறிவையும் தீர்க்க தரிசன வரங்களையும் சுகமளிக்கும் வரங்களையும் ஆவியின் கனிகளை பெற்று கனி கொடுக்கிறவர்களாய் உமக்கு பிரியமாய் உமக்கு பயந்து உம்மோடு வாழக்கூடிய கிருபைகளையும் வரங்களையும் கொடுத்து உம்முடைய நீதியில் நடந்து செல்லத்தக்கதாக எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என வேண்டி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.